Caribbean நாடான ஜமைக்காவை Hurricane Melissa வந்து கலங்கடிச்சிருக்குன்னே சொல்லலாம். மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியிருக்கு. இப்படி ஒரு புயலை தாங்கிறதுக்கு எங்கள் நாட்டில் சக்தி இல்லை அப்படின்னு அந்த நாட்டோட பிரதமரே கைவிரிச்சிட்டாரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்றைய கவர் ஸ்டோரி நிகழ்ச்சியில் பார்க்கலாம் வாங்க. கடந்த வாரம் வங்கக்கடலில் ஒரு புயல் ஒன்று உருவாச்சு. அது ஒரு வழியாக வந்து நம்மளை கிராஸ் பண்ணி ஆந்திராவில் போய் கரையை கடந்துருச்சு. அதுக்கு பேர் மோன்தாவா இல்லை மோந்தாவா அப்படின்னு நம்ம மக்கள் கன்ஃபியூஷன்லேருந்து தீர்வு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே கரீபியனில் இன்னொரு ஒரு புயல் உருவாகி இருக்கிறதா வந்து செய்திகள் வர தொடங்கியிருக்கு. இது இன்னைக்கு கிடையாது, கடந்த 21ஆம் தேதி மேற்கு ஆப்பிரிக்காவில் வந்து இந்த புயல் உருவாகியிருக்கு. வழக்கமாக அட்லாண்டிக் பெருங்கடலில் உருவாகக்கூடிய புயல்கள் வந்து ஹரிகேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புயல்கள் வந்து வழக்கத்தை விட, அதாவது மற்ற பகுதிகளில் இருக்க புயல்களை விட மிகவும் தீவிரம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த டைம் உருவாகி இருக்கிற அந்த புயல் பேர் மெலிசா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த மெலிசா புயல் கரீபியனில் இருக்கிற ஜமைக்காவை கிராஸ் பண்ணும்போது மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்று வீசும் அப்படின்னு அமெரிக்காவோட வானிலை ஆய்வு மையம் வந்து எச்சரிச்சாங்க. இதை வந்து டைரக்டாக வந்து ஜமைக்காவோட பிரதமரான ஆண்ட்ரியூ ஹாலன்ஸ்டே கேட்டாங்க, இப்படி ஒரு சூறாவளி, எப்படி ஒரு புயலை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி வந்து ஜமைக்கா கிட்ட இருக்குதா, இதற்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து அந்த நாட்டு மக்களையே வந்து அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கடந்த ஒரு 175 வருஷங்களில் மெலிசா மாதிரி ஒரு புயலை வந்து ஜமைக்கா பார்த்தது கிடையாது. இந்த புயலை தாங்கக்கூடிய அளவுக்கு ஜமைக்கா கிட்ட எந்த விதமான உட்கட்டமைப்பு வசதிகளும் கிடையாது, ஆண்டவன் தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக பேசியிருந்தாரு. ஆனால் நடந்ததும் அதுதான். புயலோட தீவிரத்தன்மை காரணமாக ஒட்டுமொத்த ஜமைக்காவுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்து உயிரிழப்புகள் எவ்வளோ பதிவாயிருக்கு அப்படிங்கிற தெளிவான வந்து தகவல்கள் வந்து இன்னும் வெளியில் வரல. அதே நேரத்தில் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய அளவிலான வந்து பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு வந்து அதிகாரிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவாக ஜமைக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மலைகள் நிறைந்த பகுதிகள் அது. அந்த இடத்துல நிலச்சரிவுகள் தொடங்கி மின் கட்டமைப்பு வசதிகள் வந்து கடுமையான வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கும். சொல்லப்போனால் கரண்ட் திரும்ப வர்றதுக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒரு மாதம் வரையும் கூட ஆகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதே நேரத்தில் இந்த புயல் வந்து ஜமைக்காவை கிராஸ் பண்ணாலும் கியூபாவை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வானிலை ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. கியூபாவை பொறுத்த வரைக்கும் புயல்களை சந்திக்கிறது வந்து இது புதுசு கிடையாது. கடந்த வந்து ஒரு 25 வருஷங்களில் வந்து 10 மிகப்பெரிய புயல்களை வந்து கியூபா பார்த்துருக்கு. ஜமைக்காவை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைன்னா கூட அவங்க வந்து கடைசி 1988 வந்து கில்பர்ட் அப்படிங்கிற ஒரு புயலை வந்து சந்திச்சாங்க. அதோட அளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா புயல்களோட அந்த தீவிரத்தன்மையை பொறுத்த வரைக்கும் கேட்டகரியாக பிரிப்பாங்க. 4ஆம் வகை கேட்டகரி கொண்ட கில்பர்ட் புயலை வந்து 1988 வந்து அவங்க சந்திச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவானா, பேர்ல் மாதிரியான புயல்கள் எல்லாம் வந்து ஜமைக்கா சந்திச்சினாலுமே கூட இப்போ வந்திருக்கக்கூடிய மெலிசா வந்து 5ஆம் வகை புயல் அப்படின்னு வந்து வரையறுக்கிறாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா இதோட இன்டென்சிட்டி ரொம்ப ஹெவியாக இருக்கும், ஒரு வீட்டோட மேற்கூரையை வந்து பேர்த்துட்டு போகக்கூடிய அளவுக்கு காற்று வீசும் அப்படின்னு வந்து நிபுணர்கள் வந்து சொல்றாங்க. இன்னொன்று, வீட்டு இடிபாடுகள் அதிக அளவில் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மீட்பு பணிகள் தான் வந்து ஒரு அரசுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்பப்படுகிறது. ஜமைக்கால மழை அதிகம் அப்படிங்கிறதுனால மலைப்பகுதிகளில் இந்த புயலோட மேகங்கள் பட்டு ரெண்டாக பிரிஞ்சிரும், ஸோ வந்து புயலோட பாதிப்பு அதிகமாக இருக்காது அப்படின்னு தான் வந்து இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து மெலிசாவோட அதோட இன்டென்சிட்டி அதிகமாக இருந்த காரணத்தினால ஒட்டுமொத்த ஜமைக்காவுமே புரட்டி போட்டிருக்கு மெலிசா. சுமார் ஒரு 15 லட்சம் பேர் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து கூட்டி செல்லப்படுவாங்க அப்படின்னு வந்து அரசு அறிவிச்சிருந்துச்சு. ஆனால் மக்கள் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாதுகாப்பான இடம் அப்படிங்கிறத வந்து அரசாங்கம் எதை கொடுக்க போகுது, இந்த புயலை தாங்கிறதுக்கு ஒட்டுமொத்த உட்கட்டமைப்பு வசதியே வந்து ஜமைக்கால இல்லை அப்படிங்கும் போது எந்த விதமான பாதுகாப்பான இடத்துக்கு நாங்கள் போகிறது, எங்களுக்கு எந்த இடமே பாதிப்பு இல்லை அப்படின்னு மக்கள் ஒரு சைடு வந்து குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. அதே போல் நேற்று இந்த புயலோட கண் பகுதியை வந்து, அதாவது மையப்பகுதியை அமெரிக்காவோட மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் போய் படம் பிடிச்சிருக்கு. அதோட பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது இது ஏற்படுத்தக்கூடிய அழிவு வந்து ஒரு பேரழிவாக இருக்கும் அப்படின்னு வந்து பல பேர் வந்து சமூக வலைதளங்களில் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஆஸ் ஆஃப் now வந்து இது ஜமைக்காவை கடந்திருந்தாலுமே கூட வரப்போகிற நாட்களில் கியூபா வந்து இந்த புயல்னால மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க போகுது அப்படின்னு எச்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கியூபா இந்த மெலிசா புயல்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போகுது, எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவங்க எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.